اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த நபித்தோழர்கள் மீதும், தாபியூன்கள் தபியூ தாபியூன்கள் மீதும், நம்மவர்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த ஜுமாவுடைய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் நமக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகிறார்கள். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில அறிஞர்களை உருவாக்குவார். சில அறிஞர்களை அல்லாஹ் உருவாக்குவார். அந்த அறிஞர்கள் சென்ற நூற்றாண்டில் ஏற்பட்ட இஸ்லாமிய குழப்பங்களிலிருந்து மக்களை தெளிவான வழிக்கு அழைத்துச் செல்லக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு நூற்றாண்டிலையும் சில அறிஞர்களை நாம் என்ன செஞ்சிடலாம், குறிப்பிட்டு இவங்க தான் இவங்க தான் என்று என்ன செய்யலாம், குறிப்பிட்டு சொல்லிடலாம். அப்படி சென்ற நூற்றாண்டில் சென்ற நூற்றாண்டில் வந்த ஒரு முக்கியமான எல்லாராலும் குறிப்பாக சவுதியில் அறியப்படுகிற ஒரு அறிஞர் தான் அப்துல் ரஹ்மான் நாசிர் அசாதி ரஹிமஹுல்லா என்ற ஒரு பெரிய அறிஞர். பல விளக்கங்களை குரானுக்கு எழுதிய தப்சீர் சாதி என்ற ஒரு பெரிய குரான் தப்சீர் புத்தகமே இருக்கிறது. ஒரு ஒரு வசனத்தும் எப்படி விளங்க வேண்டும், குர்ஆன் அடிப்படையில், சுன்னா அடிப்படையில், ஹதீஸ் அடிப்படையில், நபித்தோழர்களின் விளக்க அடிப்படையில் எப்படி ஒரு ஒரு குர்ஆன் ஆயத்தையும் விளக்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய ஒரு தஃப்சீர் விரிவாக்கம், குர்ஆன் விரிவாக்க புத்தகம் ஒன்றை இமாம் சாதி ரஹிமஹுல்லா எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப ஃபேமஸான புத்தகம். அப்படிப்பட்ட ஒரு அறிஞர் இமாம் சாதி ரஹிமஹுல்லா. இவங்க அம்மா ஒரு கனவு காங்குறாங்க. என்ன கனவு காங்குறாங்க? ஒரு மிம்பர் படியில அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மிம்பர்ல அவர் சிறுநீர் கழிக்கிற மாதிரி ஒரு கனவு காங்குறாங்க. மிம்பர்ல சிறுநீர் கழிக்கிற மாதிரி ஒரு கனவு காங்குறாங்க. இந்த கனவுக்கான விளக்கத்தை எல்லா அறிஞர்கள்ட்டையும் போய் கேட்குறாங்க, இதுக்கு என்ன விளக்கம்? இப்போ அதில் சில பேர் சொன்னாங்க, உங்களுடைய மகன் வருங்காலத்தில் இந்த பள்ளியினுடைய ஹத்தீபாக, இமாமாக, ஆசிரியராக இருப்பார் என்று சிலர் விளக்கம் சொல்றாங்க. இந்த நிலை போய் கொண்டிருக்கும் போது இரண்டு வயதுல அவருடைய தந்தை மரணிச்சிடறாங்க. அவர் அனாதையாகி விடுகிறார். ஐந்து வயசுல அவருடைய தாய் மரணிக்கிறாங்க. இப்போ அவருடைய தந்தையுடைய இரண்டாவது மனைவியினுடைய கண்ட்ரோலுக்கு யார் போயிடுறா? இமாம் சாதி ரஹிமஹுல்லா அவங்க போயிடுறாங்க. இப்படி அனாதையாக என்ன செய்றாங்க? வளர்றாங்க, கல்வி கற்கிறாங்க. நமக்கு தெரியும், ஒரு தகப்பன் ஒரு தகப்பன் வீட்டில் இருந்து எல்லா விஷயங்களையும் ஒரு மகனுக்கு செஞ்சு கொடுத்தாலும் கல்வியை அடையிறதுல எவ்வளவு பிள்ளைகள் சிரமப்படுறாங்க நமக்கு தெரியும். அப்படிதானே? ஒரு தகப்பன் இருந்து பிள்ளைகளுடைய கல்வியை கவனிச்சு எவ்வளவு செலவு பண்ணாலும் பிள்ளைங்களுடைய கல்வியில வளர்ச்சியை கொண்டு வர்றதுல ஒரு பெரும் பின்னணியில நாம் இருக்கிறோம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒரு அனாதை பிள்ளையினுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ஒரு அனாதை பிள்ளையுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இருந்தாலும் மார்க்கத்தை கற்க வேண்டும், அறிய வேண்டும் என்ற அந்த ஆர்வத்துல பல தியாகங்களோடு என்ன செய்றாங்க? கல்வியை கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறாங்க. இருபத்தி மூணாவது வயசுல பக்கத்து பள்ளியில இமாமாக அவங்க நியமிக்கப்படுறாங்க. அதிலிருந்து அறுபத்தி ஒன்பதாவது வயசு வரைக்கும் அந்த பள்ளியில தஃசீர் ஆசிரியராக, இமாமாக அவங்க என்ன செய்றாங்க? பணியாற்றுறாங்க பணியாற்றுறாங்க. மிகப்பெரிய ஒரு அறிஞர். எல்லோராலும் இன்றைக்கு சமகாலத்துல அவங்களுடைய அந்த குர்ஆனுடைய விளக்கத்தை படிக்காம நாம குர்ஆனுக்கு சரியாக அர்த்தம் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அறிஞர் இமாம் சாதி ரஹிமஹுல்லா. அறுபத்தி ஒன்பதாவது வயசுல பிபி அதிகமாகி ஒரு ரொம்ப நோயாளியாக மாறிடுறார். ஒரு நோயாளியாக மாறிடுறாங்க. அன்றைய காலகட்டத்தில் சவுதியில பிபியை கரெக்டா செக் பண்ணி அதற்காக மருத்துவம் பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் என்ன கிடையாது, அந்த காலத்துல கிடையாது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னால சொல்றேன் நான்.
லெபனானுக்கு தான் போகணும். அல் ஜாமியா அம்ரிக்கியா என்ற ஒரு இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டலை கொண்டு போய் இமாம் சாதி ரஹிமஹுல்லா அவங்கள அன்றைக்கு சவுதியினுடைய இளவரசர் என்ன செய்றாரு, தனி விமானத்துல அனுப்பி வைக்கிறார். அந்த மருத்துவமனையில சிகிச்சை எடுக்கப்படுகிறது. இரண்டு மாத காலம் அந்த மருத்துவமனையில என்ன செய்றாங்க, இமாம் சாதி ரஹிமஹுல்லா அங்கே தங்குறாங்க. அங்கே தங்கி இருந்து என்ன செய்றாங்க, எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. இவங்களை விட பெரிய பெரிய நோயாளிகள் எல்லாம் அங்க வந்து சிகிச்சை அளிக்கிறாங்க. ஏன்னா அன்றைக்கு அரபு உலகத்திலேயே பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொன்னா அது லெபனான்ல தான், அமெரிக்காவுடைய ஹாஸ்பிட்டல். அப்ப உலகத்துல பல இடங்கள்ல இருந்து என்ன செய்றாங்க, வராங்க. பல நோயாளிகள் வராங்க. இவங்களுக்கு அது பிபி மட்டும்தான். பல நோய விசித்திரமான நோயாளிகளை என்ன செய்றாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் சந்திக்கிறாங்க. இந்த நிலையில அவருடைய மகன் ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில போறார், பஜாருக்கு. சந்தைக்கு போகும்போது அப்படியே ஒரு புத்தக கடைகளை நோக்கி போகும்போது அங்கே ஒரு புத்தகத்தை என்ன செய்றாரு, அவர் கண்டெடுக்கிறார். என்ன கண்டெடுக்கிறாரு? சிரமங்களில் படும்போது நாம் அதை எப்படி எதிர்கொள்வது என்ற ஒரு புத்தகத்தை மகன் கையில் எடுக்கிறார். நம்ம வாப்பா மருத்துவமனையில் இருக்கிறாரு, மன ரீதியாக கொஞ்சம் அவருக்கு ஒரு அழுத்தம் இருக்கும், மன ரீதியாக அவர் பாதிக்கப்பட்டிருப்பாரு. இப்ப அவருக்கு என்ன செய்யணும், இதை கொடுத்தா கொஞ்சம் படிச்சு கொஞ்சம் மன நிம்மதி அவருக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த புத்தகத்தை வாங்கிட்டு என்ன செய்யறார், ஒரு யகூதி எழுதின புத்தகத்தை வாங்கிட்டு என்ன செய்யறாங்க, கொண்டு போய் வாப்பா கையில கொடுக்குறார். அவரும் படிக்கிறார். பிபியோட அந்த நோயோட என்ன செய்யறாரு, உட்கார்ந்து அந்த புத்தகத்தை படிக்கிறார். இந்த புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து நம்ம சமுதாயத்துல கொஞ்சம் கூட கிடையாது. நம்ம சமுதாயம் வந்து முன்னேறாம போனதுக்கு காரணம் அப்படின்னா புத்தகத்தை சுவாசிக்கிற பழக்கம் நம்ம யாருக்கிட்டயுமே கிடையாது, யாருக்கிட்டயுமே கிடையாது. பேப்பர்கள் படிக்கிற பழக்கம் யாருக்கிட்டயுமே கிடையாது. நம்ம தெருக்கள்ல இந்த மொஹல்லாக்கள் எத்தனை வீடுகள்ல பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. படிக்கிற பழக்கம் நம்மகிட்ட கிடையாது. இமாம் சாயிதி ரஹிமஹுல்லா அவங்க இந்த படுக்கையில இருந்து என்ன செய்றாங்க, அந்த வாங்கின புத்தகத்தை படிக்கிறாங்க. படிச்சு பார்க்கறாங்க, எல்லாம் இஸ்லாத்தை தொட்டு எழுதப்பட்டிருக்கு எல்லா செய்தியும். நான் இஸ்லாம் இல்ல, யூதர் எழுதுனது எழுதினவர் யூதர். எல்லா விஷயங்களும் இஸ்லாத்தை தொட்டு எழுதப்பட்டிருக்கு எல்லாமே. அப்ப இவர் ஒரு புத்தகம் எழுதுறார், வசாயிலுல் முஃபீதா லில் ஹயாத்தி சஐதா அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறார். ஹயாத்தை, வாழ்க்கையை, மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்வதற்கு, மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு, மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு உதவுகிற பயனுள்ள வழிகள் என்ற தலைப்பு போட்டு வசாயிலுல் முஃபீதா லில் ஹயாத்தி சஐதா அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாங்க.
இந்த புத்தகத்தை எழுதி பிற்காலத்தில் என்ன செய்யப்படுது, அந்த புத்தகம் வெளியிடப்படுது. அது இன்னைக்கு ஃபேமஸான புக்கு புத்தகம் சவுதியில. அந்த புத்தகத்துல மூன்று செய்தி அவங்க சொல்றாங்க. ஒருத்தர் மன நிம்மதியா இருக்கணும்னா, மன திருப்தியோடு இருக்கணும்னா, எப்போதுமே மன திருப்தியோடு இருக்கணும்னா, மன சமாதானத்தோடு எப்பவுமே இருக்கணும்னா, எப்போதுமே தன்னுடைய மனதை கூலாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு ஒரு மூணு காரணத்தை சொல்றாங்க. இமாம் அப்துல் ரஹ்மான் அல் ஜர்ராஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், அப்துல் ரஹ்மான் அல் ஜாரூரா என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் தான் சொல்றாரு, இமாம் சாதி ரஹிமஹுல்லா எழுதினது புத்தகம், அது ஒரு புத்தகம் மட்டுமல்ல, அது ஒரு மருத்துவமனை அப்படிங்கிறாங்க. ரெண்டு மாசம் பெட்ல கிடந்து அவங்க எழுதினாங்களே, வசாயிலுல் முஃபீதா லில் ஹயாத்தி சாயிதா, இந்த புத்தகம் என்பது எப்படிப்பட்ட புத்தகம் என்றால், இது பார்ப்பதற்கு ஒரு புத்தகம் தான், ஆனால் இது புத்தகம் அல்ல, இது ஒரு நோயாளிக்கு மருத்துவமனை என்று என்ன செய்றாங்க, இந்த புத்தகத்தை பத்தி ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த புத்தகத்துல தான் மூணு செய்தியை இமாம் சாதி ரஹிமஹுல்லா சொல்றாங்க. மனசை கூலா வச்சிருக்கணும்னா, சந்தோஷமாக வச்சுக்கணும்னா, மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னா நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி மூணு காரியம் சொல்றாங்க. ஒண்ணு, மார்க்க ரீதியான சில காரியங்களை அவர் செய்ய வேண்டும். முதல் விஷயம் என்ன? மார்க்க ரீதியான சில காரியங்களை அவர் செய்ய வேண்டும். ரெண்டாவது என்ன? சில இடங்களுக்கு அவர் செல்ல வேண்டும். மூன்றாவது என்ன? சில வேலைகளை அவர் பார்க்க வேண்டும். மூணு காரியம் சொல்றாங்க. ஒண்ணு என்ன? மார்க்க ரீதியாக சில விஷயங்களை அவர் செய்ய வேண்டும். ரெண்டாவது என்ன? சில இடங்களுக்கு அவர் செல்ல வேண்டும். மூணாவது என்ன? சில வேலைகளை அவர் செய்ய வேண்டும். சொல்லிட்டு கீழே எழுதுறாங்க, கீழே எழுதுறாங்க, இதுல ரெண்டு உலகத்துல உள்ள எல்லாருக்குமே கிடைச்சிரும். இதுல ரெண்டாவது மூணாவது உலகத்துல உள்ள எல்லாருக்குமே கிடைச்சிரும். ஆனா அந்த மூணும் யாருக்கு கிடைக்கும் என்றால் இல்லா முஃமின், ஒரு மூமினுக்கு தவிர கிடைக்காதுங்கிறாங்க. மூணு காரணத்தை சொல்லிட்டு மூணு காரணத்தை சொல்றாங்க. அதுல ரெண்டாவது காரணமும் மூணாவது காரணமும் உலகத்துல உள்ள எல்லா மனுஷனுக்கும் கிடைக்கும். அப்படிதானே? சில இடங்களுக்கு போனா சில பேருக்கு மனசமாதானம் கிடைக்கும். டூர் ஏன் போறோம்? இங்க பாக்குற வீடு தான் அங்க பார்க்க போறோம். இங்க இருக்கிற மக்கள் தான் அங்க இருக்க போறாங்க. இங்க சாப்பிடுற உணவு தான் அங்க இருக்கும். என்ன சொல்ல போனா நம்ம இடத்துல கிடைக்கக்கூடிய விதவிதமான சாப்பாடுகள் கூட இங்க கிடைக்காது. டூருக்கு போற இடத்துல கிடைக்காது. ஏன் போறாங்க? சமாதானம். அங்க போயிட்டு வந்தா கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். அப்படிதானே? சில பேர் மாப்பிள்ளை வீட்டிலே இருப்பாங்க, வருஷம் ஃபுல்லா மாப்பிள்ளை வீட்டுல. ஒரு பத்து நாள் என்ன செய்வாங்க? உம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துருவாங்க. எதுக்கு? எதுக்கு? ஒரு ரிலாக்ஸ்.
அப்படிதானே? ஒரு ரிலாக்ஸ். அப்ப சில நபர்களை நாம் சந்திக்கும் போது, சில இடங்களுக்கு போகும்போது என்ன கிடைக்கும்? ரிலாக்ஸ் கிடைக்கும். அது எல்லாருக்கும் அப்படிதான். ஒரு மாப்பிள்ளைக்கும் சரி, ஒரு மனைவிக்கும் சரி, ஒரு பிள்ளைங்களுக்கு நீங்க வீட்டுல போட்டு எவ்வளவு அடைச்சு வச்சாலும் ஒரு ஒரு மணி நேரம் பீச்சுக்கு போயிட்டு வர்றதுதான் உங்களுக்கு என்னது? ரிலாக்ஸ். அப்ப சில இடங்களுக்கு பாக்குறீங்க, நீங்க செல்போன் கொடுத்தா பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. என்ன காரணம்? செல்போனை கொடுத்தா எந்த பிள்ளைங்க வேணாம்னு சொல்லுமா? ஏதாவது ஒரு பிள்ளை வச்சு காட்ட முடியுமா? நாம காட்ட முடியாது. எல்லா பிள்ளையும் வேணும். ஏன்? அந்த செல்போன்ல இருந்துகிட்டு உலகத்துல உள்ள எவ்வளவு அழகான இடங்கள் இருக்கோ எல்லாத்தையும் எதிலே பாக்குது, ஆ? இருந்த இடத்துல இருந்தே பாக்குது. அதுக்கு ரிலாக்ஸ். எப்போதும் நம்ம தெருவையும் வீட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு இப்ப செல்போன்ல விதவிதமான இடங்களை பார்க்கும்போது அது மனசுல என்ன செய்யுது? ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது, ஒரு அமைதி கிடைக்குது, ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. அப்ப சில இடங்களுக்கு போகும்போது, சில இடங்களை பார்க்கும்போது, சில நபர்களை சந்திக்கும் போது ஒரு மனுஷனுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும், கிடைக்கும் தான். அதான் சொன்னாங்க இமாம் சாதி ரஹிமஹுல்லாஹ். ரெண்டாவது அதான் சொன்னாங்க, சில இடங்களுக்கு சென்று வருகிற போது அந்த ரிலாக்ஸ் கிடைக்கும். மூணாவது என்ன சொன்னாங்க? சில அமல்களை செய்யும் போது, சில அமல்களை செய்யும் போது சில பேருக்கு படிக்கிறதா ரொம்ப பிடிக்கும், ஆனா போய் விளையாடுனா விளையாட மாட்டாங்க. சில பேருக்கு டிவி பார்க்கறதா ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு சீரியல் தான் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு ரெண்டரை மணி நேரம் ஓடுற சினிமா தான் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு இந்த ரெண்டும் பிடிக்காது, பாட்டு மட்டும் தான் பிடிக்கும். பாக்குறோமா இல்லையா? நான் பார்க்கிறேன். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அமல். சில பேருக்கு கிரிக்கெட் பிடிக்கும், சில பேருக்கு என்ன ஃபுட்பால் பிடிக்கும், சில பேருக்கு வாலிபால் பிடிக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒண்ணு. கேட்க பிடிச்சி நீ வாலிபால் விளையாடுறதுக்கு வான்னு கூப்பிட்டா என்ன செய்ய மாட்டான்? அவன் வரமாட்டான். ஏன்? அதுல அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், அவனுக்கு அது மன சமாதானம். அது விளையாண்டாதான் அவன் மனசு ஒரு திருப்தி அடையும். அப்ப சில அமல்களை நாம செய்யும் போது, சில எக்ஸசைஸ்களை செய்யும் போது நாம என்ன செய்யும்? ஒரு மன சமாதானத்தை நாம் அடைவோம் தான். இந்த ரெண்டு உலகத்துல எல்லாருக்கும் கிடைக்குங்க. எனக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும், எல்லா மனிதர்களுக்கும் கிடைக்கும். ஆனா மூணாவது, முதல்ல ஒண்ணு சொன்னாங்களே, தீனியாய காரியங்கள், மார்க்க ரீதியான காரியங்கள், அதை செய்யும் போது ஒருவருக்கு சமாதானம் கிடைக்கும். இது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா மூமினுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இது எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லா சமுதாய மக்களுக்கும் இது கிடைக்காது. எல்லா இயக்கத்தில் உள்ளவங்களுக்கும் இது கிடைக்காது. எல்லா கொள்கையில உள்ளவங்களுக்கும் இது கிடைக்காது. இது யாருக்கு கிடைக்கும்? ஒரு மூமினுக்கு தான் கிடைக்கும். மார்க்க ரீதியாக சில காரியங்களை செய்யும் போது மனசமாதானம் அடைவது என்பது எல்லாருக்கும் கிடைக்காது, சில பேருக்கு தான் கிடைக்கும். சில பேருக்கு தான் கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. நீங்க டூர் போயிட்டு வந்தா கூட போயிட்டு வர்ற வரைக்கும் தான் சந்தோஷம். வீட்டுல வந்துட்டா வீட்டுல வந்துட்டா என்ன ஆகும்? ஆஹா, பன்னெண்டாயிரம் ரூபாய் கணக்கு போட்டோம், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் பேலன்ஸ்ல இருக்குது. இன்னும் ரெண்டு மாசம் சம்பாதிச்சாதான் அஞ்சு அஞ்சு பத்து பேலன்ஸ் பண்ண முடியும். போயிட்டு வந்த உடனே என்ன ஆயிடுச்சு? மனசு சமாதானம் போயிடுச்சு.
இருக்குதானே? இருக்குதானே? ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம், ஏதாவது ஒரு வலி எடுத்துட்டா உடனே என்ன செய்யணும்? ஹாஸ்பிட்டல் போனோம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணணும், ஒரு ஸ்கேன் எடுக்கணும், பார்க்கணும். அப்பதான் என்ன வரும்? மனசு நிம்மதி வரும். அவன் நாலு டேப்லெட்டை கொடுத்து அதை தின்னுன்னு சொன்னாதான் என்ன செய்யும்? மனசு சமாதானம் வரும். அப்பமும் அது போயிருமா? நாலு நாள் டேப்லெட் போட்டா போயிருமா? போகாது. அது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும் அடுத்தடுத்து. அப்ப மனசமாதானத்தினுடைய முழுமை என்பது எது? எதை வச்சுட்டாங்க? மார்க்க ரீதியாக நீங்க எவ்வளவு தொடர்போடு இருக்கிறீங்க, மார்க்க விஷயத்துல எவ்வளவு கவனம் செலுத்துறீங்க என்பதை கொண்டுதான் உங்களுடைய மன சமாதானம் என்பது இருக்கு. இல்லைன்னா ஒரு காலத்திலையும் யாரை வச்சு மன சமாதானம் அடைய முடியாது. அதெல்லாம் தெளிவால சொல்லிட்டான். யார் சொன்னா? நம்ம படைச்ச அல்லாஹ்ன்னு சொல்றான். நம்ம உடம்ப படைச்ச, நமக்கு மனசை தந்த, நமக்கு ஒரு கல்வை உள்ள வச்ச அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய கல், உன்னுடைய உள்ளம், உன்னுடைய மனது எப்ப சாந்தமடையும், அமைதி அடையும், கூலாகும் அப்படின்னா அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை நீங்கள் நினைப்பதால் மட்டுமே உங்களுடைய உள்ளங்கள் சமாதானம் அடையும். நபிக்கும் அதான் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? யா பிலால் அரிஹ்னா, இக்காமத்து சொல்லுங்க, எங்களுக்கு உள்ளத்தில் உயிரோட்டம் ஏற்படுத்துங்கள். வீட்டுல ரசூலுல்லாஹ்விட்டையும் டென்ஷன் இல்லாம இருந்துச்சு, அங்கேயும் சில டென்ஷன்கள் இருக்கதான் செஞ்சது. ஆனா அது எங்க தீர்வாச்சு? தொழுகைக்கு வருவாங்க, திக்ருகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காலையில ஒருவர் காலையில ஷைத்தான் என்ன செய்யறான்? அதாவது இரவு நேரத்தில் ஒருவர் தூங்கும் போது மூன்று முடிச்சுக்களை போடுகிறான். அவர் காலையில எழுந்துச்சு முழிக்கும் போது முழிச்சு அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சை அவிழ்த்து விடுகிறான், ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படுது. இரண்டாவது உலு செய்தால் இரண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. மூன்றாவது ரெண்டு ரக்காத் தொழுதால் மூன்றாவது முடிச்சு அவிழ்த்தப்படுகிறது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு என்ன சொன்னாங்க? ஃபஅஸ்பஹ நஷீதன் தய்யிபத்துன் நஃப்ஸ். அவர் எப்படி மாறுவாரு? எழுந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து ஒழு செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத் அவர் தொழுதுட்டார் என்றால் அவர் எப்படி மாறுவார்? ஃபஅஸ்பஹ நஷீதன் தய்யிபத்துன் நஃப்ஸ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவர் ஒரு சந்தோஷம் உள்ளவராக, மன நிம்மதி உள்ளவராக அன்றைய தினம் முழுவதும் அவர் இருப்பார். அப்படி ஒருத்தர் செய்யலைன்னா கஸ்லான் அப்படின்னு நாங்க ரசூலுல்லாஹ். அன்னைக்கு முழுக்க என்னது சோம்பேறியா தான் அவர் இருப்பார், சோம்பேறியாக தான் இருப்பார். எல்லாம் அவர் செய்யக்கூடிய பின்னால செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் என்ன செய்யும்? ஒரு சோம்பேறித்தனம் அவரோட ஒட்டிக்கிட்டே தான் வரும். ஒரு நிம்மதி இல்லாம தான் அன்னைக்கு இருப்பார். யார் சொன்னது? நாம் ஆய்வு பண்ணலாம் சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. ஃபாஸ்பஹ நஷீதன் தய்யிபத்தன் நஃப்ஸ். யோசிச்சு பாருங்க, நம்மள எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? எத்தனை பேர் இருக்க? ஃபஜ்ர தொழுதால் என் மனதுக்கு மனசமாதானம், என் மனசு கூலாகும், எனக்கு டென்ஷன் இல்லாம இன்னைக்கு வாழ்க்கை ஓடும், இன்னைக்கு இந்த நாள் டென்ஷன் இல்லாம எனக்கு போகும் அப்படிங்கிற நினைப்புல நம்மளுக்கு எத்தனை பேர் இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க.
யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகான தீர்வு. ரெண்டு ரக்காத் காலைல ஃபஜ்ருக்கு வந்துட்டா போதும், மன சமாதானம் எல்லாம் கிடைக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும் சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். ரசூலுல்லாஹ் இதுலதான் உனக்கு மன சமாதானம் அப்படின்ட்டாங்க. மனசு ரிலாக்ஸ் இதுலதான். இதை தேடி நீங்க எங்க போனாலும் போயிட்டு வந்தாலும் போற வரைக்கும் நல்லா இருக்கும், போற வரைக்கும் மன சமாதானம் இருக்கும். போயிட்டு வந்துட்டீங்கன்னா மறுபடியும் மனசுக்குள்ள பலவேறு பிரச்சனைகள் ஓடிட்டே தான், சமாதானம் அடையாது. அது எப்ப அடையும்? அல்லாஹ்வை நினைவு கூறுவதை வாழ்க்கையில நாம் அதிகப்படுத்தணும். அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவேதான் மூமின்களுடைய மருத்துவமனை என்றால் அது திக்ருகள், துஆக்கள், இஸ்திக்ஃபார்கள், இவைகள் என்பதை என்ன செய்யணும், நாம நம்முடைய நினைவில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட விஷயத்தை கவனம் எடுக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முதல் ஜுமாவில் இமாம் நாசிர் அஸ்-சஅதி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய மகிழ்ச்சிகரமான மனசந்தோஷமான வாழ்க்கைக்கு பயனுள்ள வழிகள் என்ற ஒரு புத்தகத்தை அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதில் மூணு விதமான செய்திகளை மனசமாதானம் ஒருவர் அடையணும்னா அவருக்கு அவர் செய்ய வேண்டிய மூன்று காரியங்களை பற்றி அவங்க சொல்கிறாங்க. அதில் பிரதானமான காரியம் என்னது? தீனியாய அஸ்பாபுகள், மார்க்க ரீதியான சில வேலைகள், சில விஷயங்கள், அதை செய்யும் போதுதான் ஒரு மூமினுக்கு மனசமாதானம் கிடைக்கும் என்பதை என்ன செய்கிறாங்க அவங்க பதிவு செய்கிறாங்க. அன்பான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்மள சில பேர் தொழுகிறவங்களா இருக்கிறோம், நம்மள சில பேர் எப்படி இருக்கிறோம், தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம். இருந்தாலும் மனசமாதானம் கிடைக்கல. அஞ்சு நேரம் தொழுதாலும் என்ன கிடைக்க மாட்டேங்குது, மனசுல நிம்மதி இன்னும் வரல, நிம்மதி நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்படின்னா என்ன காரணம்? அப்ப திக்ருகளை இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும், நாம அதிகமாக்கணும். தொழுகிறோம், அதுவும் சில நேரங்கள்ல நாம செய்கின்ற சில அஞ்சு நேரத்தை மட்டும் திக்ர் செய்யறோம். இந்த திக்ருகள் இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும், நாம அதிகப்படுத்தணும். படுத்தும் போது மனசமாதானம் என்ன செய்யும், நிச்சயமா நமக்கு கிடைக்கும். அப்படித்தானே? ஒரு மரம் வளர்க்குறோம் அப்படின்னா அந்த மரத்துக்கு தண்ணி ஊத்துனா மட்டும் வளர்ந்துருமா? அது ஆ, வளமுள்ள மண் வேணும் அதுக்கு. சரி, மண் மட்டும் போதும் அப்படின்னு ஒரு மரத்தை நட்டி வச்சுட்டா அது வளர்ந்துருமா? சூரிய ஒளி வேணும் அதுக்கு. சரி, சூரிய ஒளி மட்டும் போதும் அப்படின்னு நம்ம அதை விட்டு விட்டுற முடியுமா? நல்லா வளரணும்னா அதுக்கு உரம் வேணும்.
பூச்சிகளிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கு என்ன செய்யணும்? அதை சுத்தி ஏதாவது வேலிகளை நாம் அவ-, அமைக்கணும். இவ்வளவு விஷயங்களை செஞ்சாதான் ஒரு மரம் மரமாக வளர்ந்து அது அழகான மரமாக, பயனுள்ள மரமாக அது மாறும். அஞ்சு விதமான வேலையை செய்யறோம். ஒரு மரம் வளரணும்னா அஞ்சு விதமான விஷயம் அதுக்கு தேவைப்படுது. ஆனா நாம இங்க என்ன செய்யறோம்? தொழுகை மட்டும் செய்யறோம். திக்ரு அது கிடையாது, பாவ மன்னிப்பு செய்யறது அது கிடையாது, சதக்கா ஒரு நாளைக்கு இன்னைக்கு என்ன சதக்கா செஞ்சோம் என்ற யோசிப்பு அது கிடையாது. யோசிச்சு பாருங்க. அப்ப நல்ல ஆத்மாவாக வளரணும்னா மார்க்கத்தினுடைய எல்லா காரியங்களையும் கவனிக்கக்கூடியவர்களா இருக்கணும். அந்த மாதிரி அஞ்சு நேரம் தொழுவது போகிறது மட்டுமல்ல. அப்ப இது செஞ்சும் ஒருத்தருக்கு மனசமாதானம் கிடைக்கலன்னு என்ன அர்த்தம்? அவர் இன்னும் சில திக்ருகள்ல கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி யுரீதுன வஜ்ஹா. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே, சில பேர் காலையிலும் மாலையிலும் உட்கார்ந்து அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்கள், அவங்களோட போய் நீங்க உட்காருங்கிற அல்லாஹ். உங்க நஃப்ஸை கட்டி போடுங்க. அதோட காலை மாலை திக்ர்கள் ஒன்று இருக்கு. தொழுதுக்கு அப்புறம், ஆ, ஃபஜ்ர் தொழுதுக்கு அப்புறம், ஆ, சில திக்ர்கள், அதுக்கப்புறமும் சில திக்ர்கள், காலை மாலை திக்ர்கள் இருக்குது. பதினஞ்சு நிமிஷம் தான். அதை மட்டும் கொஞ்சம் கையில எடுத்து சொல்லி பாருங்க, அன்னைக்கு ஃபுல்லா ஒரு பெரிய மனசமாதானம் கிடைக்கும், மனசு ரிலாக்ஸ் நிச்சயமா கிடைக்கும். இது நம்மள எத்தனை பேர் செய்யறோம்? பள்ளியிலே செய்யறது இல்ல, ஆ, சரி வீட்லயா செய்யறோமாண்டால் வீட்லயும் செய்யறது இல்ல, அப்ப எப்படி கிடைக்கும்? ஆ, அன்பான சகோதரர்களே, எனவே வாப்பா மூலமா சில மனசமாதானம் நமக்கு கிடைக்கும், ஆனா சில நேரம் தான் அது. மனைவி மூலமா மனசமாதானம் கிடைக்கும், அது சில நேரம் தான். உம்மா மூலமா சில மனசமாதானம் கிடைக்கும், அதுவும் சில நேரம் தான். பிள்ளைகள் மூலமாக சில மனசமாதானம் கிடைக்கும், அதுவும் சில நேரம் தான். எல்லா நிலைகளிலும் எல்லா நேரத்திலும் மனசமாதானம் உள்ள ஒரு மன அமைதி உள்ள மன மகிழ்ச்சி உள்ள ஒருவராக நாம மாறணும்னா மார்க்க ரீதியான காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில என்ன செய்யணும்? அதிகமாக்கி கொண்டே போகணும். நமக்கு தேவையான நேரங்கள் இருக்கும், தேவையான நேரங்கள் போக மிச்சமான நேரங்கள் நமக்கு இருக்கும், அப்படிதானே? ரெஸ்ட் ஹவர், ரெஸ்ட் ஹவர், அந்த ரெஸ்ட் டைம் சொல்லுவோம். அது எதுக்கு? ஃபைதா ஃபரகத ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப். ரெஸ்ட் டைம் எதுக்கு? வேலை முடிஞ்சிட்டு ரெஸ்ட் டைம்ங்கிறோம். ஆ, சரி தூங்கி எந்திரிச்சா பரவாயில்ல, அது ஒரு இபாதத். அதை தூங்குறதுக்கு முன்னாடி திக்ர் செய்யறது, தூங்கி எந்திரிச்ச பிறகு திக்ர் செய்யறோம் அப்படின்னா அது எப்படி மாறும்? இபாதத்தா அது மாறி நிற்கும். அது போக சில நேரங்கள் இருக்குது, நம்ம வாழ்க்கையில தீனுக்கும் துன்யாவுக்கும் பிரயோஜனம் இல்லாத நேரமா அதை ஆக்குறோம். அது எந்த நேரம் நமக்கு தெரியாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நேரம். சில பேருக்கு காலை நேரத்துல சும்மா இருப்பாங்க, மத்தியானத்துக்கு மேலதான் வேலைக்கு போவாங்க. அப்ப அந்த காலை நேரத்துல எவ்வளவு நேரம் நம்ம வேஸ்ட் பண்றோம் கொஞ்சம் யோசிக்கணும்.
அப்ப இந்த நேரங்களை திக்ருகளை அதிகப்படுத்துறதுல, கொஞ்சம் குர்ஆன் ஓதுறதுல, அஹ், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்பதுல, இதுல நாம் என்ன செய்யணும், நாம் கவனம் செலுத்த வேண்டும். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நிலைகளை இதில் கவனம் செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதே மாதிரி நல்ல நல்ல புத்தகங்களை வாசிக்கக்கூடியவர்களாக என்ன செய்யணும், மார்க்க ரீதியான குர்ஆன், சுன்னாக்கள், ஹதீஸுகள், அஹ், மார்க்க அறிஞர்களுடைய புத்தகங்கள், நபித்தோழர்களுடைய, அஹ், விஷயங்கள், வாழ்க்கை வரலாறுகள். சும்மா இருக்கிற நேரத்துல நம்ம இதுக்குன்னு தனியாக போய் புத்தகம் வாங்க தேவையில்லை, அஹ், பள்ளிக்கு வந்து கூட படிக்க தேவையில்லை. ஆ, வீட்டுல உட்காந்து ஆன்லைன் அடிச்சீங்கன்னா ஒரு நிமிஷத்துல ஒரு சஹாபியினுடைய வரலாறு வந்து விழுந்துரும். அது உட்கார்ந்து படிக்கலாம். எப்படி வாழ்ந்தார், எப்படி மரணிச்சார், அவர் வாழ்க்கையில் என்ன செஞ்சுட்டு போனார், ஏன் இப்படிப்பட்ட தியாகத்தை செஞ்சார், அவர் இந்த தியாகம் செய்வதற்கு பின்னால அவருக்கு பின்னணியாக இருந்தது எது, எதற்காண்டி அவர் மட்டும் இப்படி தியாகம் செய்யணும். இப்ப இதெல்லாம் படிக்கும்போது ஒரு பெரிய மன தைரியம் உள்ளவர்களாக, மன மகிழ்ச்சி உள்ளவர்களாக நிச்சயமாக நாம் மாற முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.